ஆரம்பிச்சிட்டான். ஸ்டாலின் காதில் விழுந்த அதிர்ச்சி செய்தி, மொத்தமும் போச்சு. தமிழகத்தில் திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தில் மக்களின் நம்பிக்கையை பெற்ற கூட்டணி என இப்போதுதான் திமுகவினர் பெருமைப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஏன் 2026இல் இதே கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று இதுவரை திமுக இரண்டாவது முறையாக தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வந்தது இல்லை என்ற அவப்பெயரை நீக்க முடியும் என திமுக தலைமை மகிழ்ச்சியில் இருந்தது. ஆனால் அந்த கனவில் எல்லாம் மண்ணை அள்ளி போடும் செயலை தொடங்கியிருக்கிறார் திமுகவை சேர்ந்த தமிழன் பிரசன்னா என்னும் நபர். இவர் நேற்று தமிழக மக்கள் பார்க்கும் தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற விவாதம் ஒன்றில் குறிப்பிட்ட சமூகம் ஒன்றை நூலிபான்கள் என கூறியது மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் முகம் சுழிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. பல நாட்கள் பிரசன்னாவை விவாத நிகழ்ச்சிகளில் பங்கேற்க பெரிய அளவில் திமுக தலைமை இசைவு கொடுக்காத நிலையில் சற்று ஒதுங்கியே இருந்தார் பிரசன்னா. இன்னும் சொல்ல போனால் பிரசன்னா போன்று ஹார்ட்கோர் நபர்கள் விவாதத்தில் பங்கு பெற்றால் திமுகவினர் மகிழ்ச்சியடைவார்கள். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் எதிர்ப்பு உருவாகும் என பிரசாந்த் கிஷோர் ஒரு 10 திமுகவினர் பட்டியலை கொடுத்து இவர்களை முக்கிய விவாதங்களில் பங்கேற்க வேண்டாம் என கூறியதாகவும் தகவல். அப்படி நடந்த நிலையில் இதுவரை திமுகவிற்கு வெற்றி மட்டுமே கிடைத்திருக்கிறது. இந்த சூழலில்தான் மீண்டும் பிரசன்னா நேற்று பேசிய பேச்சுக்கள் பொதுமக்கள் மத்தியில் முகம் சுழிக்க செய்திருக்கிறது. திமுக மீண்டும் தமிழகத்தில் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஸ்டாலின் கனவை நேற்றைய ஒரு விவாதம் மூலம் சுக்கு நூறாக நொறுக்கியிருக்கிறார் பிரசன்னா. இவரை தொடர்ச்சியாக ஊடக விவாதங்களில் கலந்து கொள்ள செய்யுங்கள், அப்போதுதான் மக்களுக்கு பழைய திமுக ஞாபகம் வரும், இனி திமுகவிற்கு வாக்கு போட மாட்டார்கள் என பாஜகவினர் கூறும் நிலையில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் பிரசன்னா. மீண்டும் விடியலாட்சி என்ற ஸ்டாலின் கனவு கனவாக மட்டுமே போய்விடும் நிலையை கன கச்சிதமாக தொடங்கியிருக்கிறார் பிரசன்னா. இதோ அந்த உரையாடலின் முக்கிய ஆடியோ.
அந்த உணர்வோடு பேசுங்கள். 3% இருக்கிற நூலிமான்களுக்கு கொடுக்கிற மரியாதை 18% இருக்கக்கூடிய
இல்ல, நம்ம விவாதத்துக்குள்ள வருவோம்.
தவறு தவறு தவறு
இல்ல, நோ
ரைட், வர
தவறு. No
no, அவங்க
இல்ல இல்ல பிரசன்னா Prasanna
Karthikeyan Selvan, I will not agree.
பேசுறப்ப இல்ல ஒரு நிமிஷம்
I will not agree.
Prasanna, இல்ல நான் என்ன சொல்றேன்,
I will never agree
சார், ஒரு நிமிஷம்,
இல்ல Prasanna,
this. I will never never
இல்ல ஒரு நிமிஷம், என்னைய
விவாதத்துல
agree this.
Complete பண்ண விடுங்க, என்னைய
எஸ், இல்ல விவாதத்துல
Karthikeyan Selvan, no
கம்ப்ளீட் பண்ண விடுங்க,
நம்ம ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை முன்னெடுக்கலாம்.
no, I will never agree this. I will never agree this. What is this?
No you can, நீங்க
இல்ல இல்ல
Karthikeyan Selvan, இது தப்பு, இது
பண்ணுங்க.
ஆச்சரி
ஆனால் தொப்பி வைத்து தாடி வைத்திருக்கிற என் இஸ்லாமிய சகோதரனை கொச்சைப்படுத்திய போது, அவமானப்படுத்திய போது, ஏன் மினிஸ்ட்ரியில இடம் கொடுக்கிறேன்னு கேட்ட போது அது மோடியோடது, RSS ஓடதுன்னு
தப்பு. கார்த்திகேயன் செல்வன் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவர் என்ன வேணாலும் பேசுவாரா? நூலி பண்ற வார்த்தை எப்படி அவர் பயன்படுத்த முடியும்? இது தவறு. Karthikeyan Selvan, I strongly object. I strongly object. I strongly object this.
இல்ல Prasanna
சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி
No, stop it.
பிரசன்னா பிரசன்னா,
இருந்துச்சுன்னா எனக்கு
Prasanna, stop
இல்ல இல்ல
பேசுறதுக்கு
it, stop it, stop
இல்ல இல்ல
உரிமை இருக்கு,
it.
Prasanna,
எனக்கு
What is this
சரி,
பேசுறதுக்கு உரிமை இருக்கு.
nonsense?
இல்ல இல்ல
Karthikeyan Selvan, இது
எந்த
பிரசன்னா,
தப்பு, இது தப்பு.
தகுதியும் இல்லாத நிர்மலா சீதாராமன் அமைச்சராகிறார்
இல்ல இல்ல பிரசன்னா
இளைஞரி பேசிட்டு இருக்காரு, இளைஞரி
என்றால்
பிரசன்னா,
பேசிட்டு இருக்காரு.
18%
Karthikeyan
இல்ல பிரசன்னா,
இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஒரு தகுதி
Selvan, no, I will never agree.
இல்ல இல்ல
இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க
I will never ever.
இல்ல பிரசன்னா
யாரு? அதை நான் கேட்டுக்கிட்டு வேடிக்கை பார்க்க
Karthikeyan Selvan, I am sorry, I
பிரசன்னா, இல்ல இல்ல
முடியாது, அதை
am sorry, I am
நான் வர வர
நான் கேட்டுக்கிட்டு வேடிக்கை பார்க்க.
not
முடியாது.
ஆச்சாரி, நான் வர ஆச்சாரி வர.
அதை கேட்டுக்கிட்டு நான் வேடிக்கை பார்க்க முடியாது. அப்படித்தான் பேசுவோம், அப்படித்தான் பேசுவோம்.
இல்ல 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 இல்ல, இந்த அரங்கத்துல இல்ல விவாதிப்பதற்கு நிறைய விஷயம் இருக்கு பிரசன்னா. அந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்களை நானும் ஏற்கல. இல்ல இல்ல, நீங்க தகுதி அல்லது அவருடைய பரப்புரை, அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை முரண்படுங்க. ஆனா எந்த ஒரு நான் சொல்றேன் சார், அவங்க அதை சொன்னாங்க, நான் பதில் சொல்றேங்கிறத பிரசன்னா எங்க வேணா சொல்லட்டும், இங்க வேண்டாம், நான் அதை ஏற்கல.
ஒரே நீங்க பதில் சொல்றீங்க, நீங்க பதில் சொல்றீங்களா?
நான் எந்த செக்மெண்ட்டையும் மரியாதை குறைவா பேசக்கூடியதை ஏற்கக்கூடிய அரங்கம் அல்ல அப்படிங்கறத நான் பதிவு சொல்றேன்.
நான் நீங்க பதில் சொல்றீங்க, நீங்க பதில் இல்ல, ரைட். நான் அதை ஏத்துக்கிறேன்.
நான் பதிவு செய்யறேன், அவ்வளவுதான். எஸ்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.